எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan. இன்னைக்கு நாம் பன்னையூரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் முக்தீஸ்வரர் ஆலயத்தை தான் பார்க்க வந்திருக்கோம். 2000 வருஷம் பழமையான இந்த ஆலயத்தில் இறைவன் முக்தீஸ்வரர் என்ற பேரில் அருள்பாலிக்கின்றார். தேவர்களின் தலைவனான இந்திரனின் வாகனமாக உள்ள ஐராவதம் வணங்கிய தலம் இந்த திருத்தலம். ஐராவதம் என்ற வெள்ளை யானை இங்கே இருக்கிற சிவபெருமானை வணங்கினதால சுவாமிக்கு ஐராவதேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. முற்றிலும் சிதிலமடைந்த நிலையில் இந்த ஆலயம் தற்போது உள்ளது. பிரதோஷம், அன்னாபிஷேகம் போன்ற முக்கியமான நாளில் சுவாமிக்கு வழிபாடு நடக்குது. திருமண தடை உள்ளவர்களும் புத்திர பாக்கியம் வேண்டியிருப்பவர்களும் இங்கு வந்து சிவபெருமானை வணங்கும் பொழுது இறைவன் அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குறாரு. இப்போ பார்க்குறது அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதி மிகவும் சிதிலமடைந்த நிலையில் காணப்படுகின்றது. அம்பாள் சன்னதியுடைய அர்த்த மண்டபம் இது. இறைவன் சன்னதியின் கருவறை விமானத்தின் மேல் எண்ணற்ற சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றது. இந்த கோயிலில் விநாயகர் சன்னதி, முருகர் சன்னதி என்று எல்லா சன்னதிகளும் இடிஞ்ச நிலையில் காணப்படுகின்றது. இன்னைக்கு இந்த ஊரில் இருக்கிற இந்த சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு அடியனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இறைவன் சன்னதிக்கு இடப்புறத்தில் அம்பிகை சன்னதி அமைந்துள்ளது. இதுதான் அம்பிகை வீற்றிருக்கும் சன்னதி. இந்த சன்னதி முற்றிலும் சிதிலமடைந்த நிலையில் காணப்படுகின்றது. இந்த கோயில் திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலையிலிருந்து விழுப்புரம் செல்லும் சாலையில் 18 கிலோமீட்டரில் ஆவூர் என்ற ஊரில் இறங்கி அங்கிருந்து தெற்கே 3 கிலோமீட்டர் சென்றால் பன்னையூர் என்ற ஊர் உள்ளது. வாய்ப்பு உள்ளவர்கள் ஒரு முறை சென்று இந்த இறைவனை தரிசனம் செய்து வாருங்கள். நன்றி.